அடுத்ததாக இன்னும் 2 பேரை சொல்கிறாங்க. யாரை சொல்கிறாங்கன்னா சம்பவம் செந்தில்னு ஒருத்தரை சொல்கிறாங்க. அப்புறம் வந்து மொட்டை கிருஷ்ணன் என்ற வழக்கறிஞரை சொல்கிறாங்க. இந்த பெண்மணி வந்து இவர்களும் வழக்கறிஞர்னு நினைக்கிறேன். யார்? நம்ம டேரக்டர் நெல்சனுடைய மனைவியும்.
நெல்சன் அவர்களுடைய
அந்த 2003 அவர் மீது போடப்பட்ட வழக்கு ட்ரையல் நடந்தது. ஓகேங்களா? இதற்கு பிறகு காவல்துறையில் சொல்லப்பட்ட அத்தனை விஷயங்கள் நீதிமன்றமே இன்னாருக்கு இன்னால் லிங்க் இருக்குது. ஆம்ஸ்ட்ராங் ட்ரை பண்ண இடத்துல இவரும் ட்ரை பண்ணி ஆம்ஸ்ட்ராங் எதிராக சில விஷயங்களாக பண்ணப்பட்டிருக்கு. சில நிறுவனங்களை மிரட்டி பல கொலைகள் நடக்கப்பட்டிருக்குது. அந்த கொலைக்கு உண்டான ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது. இந்த கொலை வழக்கில் நெல்சனுடைய மனைவியை பொறுத்தவரையும் அவர் வந்து ஒரு வழக்கறிஞர். ஏன்னா இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு 6 வழக்கறிஞர்களை கைது செய்ய இந்த வழக்கு நடந்து, அந்த சம்பவம் நடந்து, வழக்கு தொடங்கப்பட்டு இன்வெஸ்டிகேஷன் நடந்து 46 நாள் நடக்குது. 46 நாளில் உண்மை குற்றவாளி இன்னும் கூலிப்படையை தான் பிடிச்சினுக்கிறீங்க. கூலி கொடுத்தனா பிடிக்கல. இன்னைக்கு இதே சூழ்நிலையில் போச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கு வந்து முடித்து வைக்கப்பட்டது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்குடைய இன்னொரு தவறை சொல்லக்கூடிய வந்து அஸ்வத்தாமன், குறிப்பாக வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகையை நான் வந்து முன்னிலைப்படுத்தியே சொல்கிறேன். ஏன்னா அஸ்வத்தாமனுடைய மிகப்பெரிய பாஸ் யாருன்னா அவங்க அப்பா கிடையாது. ஸ்கிராப் பிஸ்னஸ் எங்கே அதிகமாக நடைபெறுது? ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் அதிகமாக நடைபெறுது.
ஓகே.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியினுடைய எம்எல்ஏ யார்?
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் வராகி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சகோதரா.
ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கு கிட்டத்தட்ட 45 நாட்கள் ஆயிருச்சு அந்த சம்பவம் நடந்து. ஆனா இன்னமும் நிறைய திருப்பங்கள் அது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. நேற்று கூட இயக்குனர் நெல்சன் அவர்களோட மனைவியை விசாரணை கொண்டு வராங்க. ஸோ என்னதான் சார் நடக்குது அவருடைய வழக்குல?
கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை நடக்கப்படுது. அன்னையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8 பேர் அன்றைக்கி 4 மணி நேரத்துக்கு சரண்டர் ஆகுறாங்க. சரண்டர் ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 3 பேரை வந்து காவல்துறை வந்து கஸ்டடி எடுக்கிறாங்க, பிடிக்கிறாங்க. பிடிச்சதுக்கப்புறம் அந்த 11 பேர்லேயே வந்து ஒரு 8 பேர் முதல்ல கஸ்டடி எடுக்கிறாங்க. அந்த 8 பேர் தான் பொன்னை பாலு, அதாவது ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி பொன்னை பாலு மற்றும் இந்த 8 பேரில் திருவங்கடம்.
தம்பி.
திருவங்கடத்தை பொறுத்தவரையும் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் தான் காவல்துறையாக சொல்லப்பட்டது. இந்த சம்பவத்திற்கு மிக முக்கியமான குற்றவாளி அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இன்றைக்கி 46 நாள் ஆச்சு. 46 நாளில் 24 பேர் இதுவரையும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அந்த 24ல் கிளைக்கழகம் மாதிரி வந்து ஒவ்வொருத்துலேயும் வேர்லேருந்து விரிஞ்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு திசையில் இருக்கக்கூடிய நபர்கள். அடுத்ததாக இன்னும் 2 பேரை சொல்கிறாங்க. யாரை சொல்கிறாங்கன்னா, சம்பவம் செந்தில்னு ஒருத்தரை சொல்கிறாங்க. அப்புறம் வந்து மொட்டை கிருஷ்ணன் என்ற வழக்கறிஞரை சொல்கிறாங்க. இந்த பெண்மணி வந்து இவர்களும் வழக்கறிஞர்னு நினைக்கிறேன். யார்? நம்ம டைரக்டர் நெல்சனுடைய மனைவியும்.
நெல்சன் அவர்களுடைய
அதன் அடிப்படையில் ஏதோ வழக்கு சம்பந்தமாக பேசப்பட்டதாக தான் தகவல்னு சொல்கிறாங்க. சரி, மொட்டை கிருஷ்ணனுக்கு என்ன இதில் லிங்க்கு? முதல்ல என்ன சொன்னீங்கன்னா, காவல்துறையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து முக்கியமான ஒரு நபர் யாரை சொல்கிறீங்கன்னா, அடுத்ததாக சிறைச்சாலை இருக்கக்கூடிய நாகேந்திரன், நாகேந்திரனுடைய மகன் அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமனை பற்றி தான் நீங்கள் வந்து தகவலை சொல்கிறீங்க. அஸ்வத்தாமன் இந்த வழக்கு வந்து முடிஞ்சிரும்ன்ற மாதிரி தான் கொண்டு போனாங்க. உள்ளே வந்து திட்டம் தீட்டினாருன்றீங்க. திட்டம் தீட்டினதுக்கு பிறகு, ஏன்னா ஆம்ஸ்ட்ராங்கை பொறுத்தவரையும் நெருக்கமாக இவரோட இருந்தார், யார் நாகேந்திரனோட நெருக்கமாக இருந்தாருன்றது எனக்கு தெரிஞ்ச தகவல் இல்லை. குறிப்பாக அவருடைய மருத்துவமனையில் இருக்கும்போது, அவர் மருத்துவ உபாதைகள் சில சில சூழ்நிலைகள் இருக்கும்போது கூட அதற்கான என்ன பணம் செலவானாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன் அப்படின்னு ஆம்ஸ்ட்ராங்கு சில இடங்களில் சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா, ஆம்ஸ்ட்ராங்குடைய இன்னொரு தவறை சொல்லக்கூடிய வந்து அஸ்வத்தாமன், அவருடைய மகன் நாகேந்திர மகன் அஸ்வத்தாமன் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, பல நிகழ்ச்சியில் அவங்க 2 பேரும் ஒன்றா இருக்கிறாங்க. ஆனால் அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, இதை நான் வந்து ஒரு வாரத்துக்கு முன்பாகவே, அந்த இறப்புக்கு பிறகு வந்து ஒரு வாரங்களில் ஒரு 7-8 நாட்களுக்குள்ளே அந்த மோரை வில்லேஜ் சம்மந்தப்பட்ட இடம் சம்மந்தமாக ஒருவரை வந்து விசாரிக்கிறாங்க. ஏற்கனவே அவர் தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் இந்த விஷயத்தில் தலையிட்டதாகவும் இவருக்கு சாதகமாக இருந்ததாகவும், அதன் அடிப்படையில் வந்து அஸ்வத்தாமன் வந்து மிகப்பெரிய குடைச்சல் கொடுத்ததாகவும் காவல்துறை தான் சொல்லுது, நம்ம சொல்லலை. காவல்துறைன்னா காவல்துறை சொல்கிறதாகத்தான் பல தடங்களை தகவலாக வருது. இன்றைக்கி வரையும் காவல்துறையுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் கூட அந்த பதவி ஏற்ற சென்னை மாநகர காவல்துறை ஆணையர் அன்னைக்கு கொடுத்த பேட்டியை தவிர இன்றைக்கி 46வது நாள் வரையும் எந்த பேட்டியும் கிடையாது, பத்திரிகையாளர் சந்திப்பு கிடையாது. ஆனால் 2 பத்திரிகையாளர் மட்டும் சந்திக்கிறார். அது வந்து அடுத்த வாரம் நாளைக்கு மறுநாள் வரக்கூடிய செய்தியை, போலீஸ் தரப்பில் வர செய்தியை இவரெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, இவரெல்லாம் பிடிப்பாங்க அப்படின்னு இந்த விசாரணை இருக்கு இல்லையா, இந்த விசாரணை ஒரு 10 பேர் கொண்ட டீம் விசாரிக்குது. அந்த 10 பேர் கொண்ட விசாரணை டீமில் கிட்டத்தட்ட 150 பேர் இவர் மேலே வந்து இதில் விசாரணை அதிகாரியாக இருக்காங்க. இவர் கொடுக்கக்கூடிய செய்தியை அருண் அவர்களுக்கு கமிஷனர் கொடுக்குறாங்க. கமிஷனர் வந்து யாருக்கு தகவல் தராரு? தினகரனுடைய செய்தியாளர் சுரேஷுக்கும் நக்கீரனுடைய தாம்பரம் பிரகாஷுக்கும் தகவல் கொடுக்குறாரு. அந்த தகவல் அடிப்படையில் தான் இவங்க எல்லாமே முன்கூட்டிய தகவல். ஏன்னா காவல்துறைக்கு தெரிஞ்ச விஷயம் எப்படி இவங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. அதன் அடிப்படையில் தான் பல விஷயங்கள் வெளியில் வரதாக தகவல். ஆனால் நக்கீரனை தொடர்ந்து வந்து இவர்களை விசாரிக்கணும், அவர்களை விசாரிக்கணும், இந்த மாதிரி பண்ணணும், இவர்கள் தான் வந்து இப்போ அடுத்து சிக்க போகிறாங்க அப்படின்னு தொடர்ந்து இவர்கள் எழுதுறாங்க. இப்போ 2-3 நாட்களாக அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்ச உடனே அது குறைஞ்சிருச்சு இப்போ. ஏன்னா அரசு ஆவணத்தை, அரசுடைய முக்கிய ஆவணங்களை, ரகசியங்களை முதல்ல காக்க வேண்டிய சென்னை மாநகர காவல் ஆணையம் அதை வந்து முற்றிலுமாக தவிர்த்து மூன்றாம் நபர்களுக்கு வந்து செய்தியை கொடுக்கறது சட்டவிரோதமான செயல்பாடுன்னு இதை வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படணும்னு நான் வந்து சென்னை மாநகர காவல் ஆணையர் மீதும் அந்த சம்மந்தப்பட்ட அருண் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க அருண் மற்றும் வந்து இந்த 3 பேர் தாமோதரம் பிரகாஷ், சுரேஷ் இவங்களெல்லாம் சேர்ந்து நடவடிக்கை எடுக்கணும்னு நீதிமன்றத்தை அணுகியிருக்கேன். இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கும்போது இந்த கொலை வழக்கில் நெல்சனுடைய மனைவியை பொறுத்தவரையும் அவர் வந்து ஒரு வழக்கறிஞர். ஏன்னா இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுக்கு 6 வழக்கறிஞர்களை கைது செய்யப்பட்டிருக்கு.
ம்.
6க்கு பிறகு இப்போ வந்து அடுத்ததாக 2 பேரை டார்கெட் பண்ணுறாங்க. ஆனால் இன்னும் பல வழக்கறிஞர்களை வந்து விசாரணைக்கு அழைக்கிறாங்க.
ஓகே.
எப்படி ஐயா பால்கனராஜ் அவர்களை வந்து விசாரணை அழைத்துக்கு அடுத்து 7 மணி நேரம் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு செய்தியில் அவர் ரொம்ப தெளிவாக ஒரு விஷயத்த சொல்கிறார். நீங்கள் வந்து இனிமேல் வந்து நாகேந்திரனுக்கு வாதாட போகிறீங்களா இந்த வழக்கில் அப்படின்னு கேட்குறாரு. அவர் சொன்னது தான், நம்ம சொல்லலை. இல்லைன்னு மறுத்தேன் அப்படின்னாரு. எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. வழக்கறிஞர் யாருக்கு யாருக்குன்னா வாதாடலாம். நீங்கள் கொடும் குற்றம் செய்யக்கூடிய கூட வழக்கறிஞர் வைத்தான் ஆகணும். சட்டம் சொல்லுது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நீங்கள் யாரும் வாதாடக்கூடாதுலாம் ஒன்றும் கிடையாது. அவருடைய தொழில் அது. அந்த தொழிலுக்குள்ளவே வந்து இவர்கள் வந்து காவல்துறை வந்து உள்ளேருந்து ஏதோ வேலை செய்கிறாங்கன்னா இன்னாருக்கெல்லாம் நீங்கள் வந்து அந்த பால்கனராஜ் அவர்கள் சொன்னதை வச்சு சொல்கிறேன், இன்னாருக்கெல்லாம் வந்து நீங்கள் வாதாட வரக்கூடாது, உங்கள் வாதத்திறமையால் அவங்க தப்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கொண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்குது. நான் திருவங்கடத்தை வந்து விசாரணை கைதியாக எடுக்கப்பட்டு, நீதிமன்ற விசாரணை கைதியாக எடுக்கப்பட்டு அந்த விசாரணை கைதியை கொண்டு போய் பொட்டுன்னு போட்டு சுட்டுப்போட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்றது தான் என்னுடைய வாதம். ஏன்னா காவல்துறை தான் சொல்லிச்சு முக்கிய குற்றவாளி இவர் தான்ட்டு. அப்படியாப்பட்ட வழக்கு நிலையோட முடிஞ்சதுக்கப்புறம் இப்போது கிளைகள்லாம் ஆரம்பித்து ஒவ்வொருத்தராக வந்து இப்போ சினிமா துறைக்கு வந்துடுது. வழக்கறிஞர் பிரிவு வந்துச்சு, அரசியல் கட்சிகள் முதல்ல போச்சு, அப்புறம் வழக்கறிஞர் பிரிவு வந்துச்சு, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்ததாக சினிமா துறைக்கு வந்திருக்கு. சினிமா துறையில் இன்றைக்கி நடக்கிற ஒரு மிகப்பெரிய அயோக்கியத்தனம் எதுன்னா போதை வஸ்துக்கள் தான். குறிப்பாக சினிமாவில் இன்றைக்கி பல திரைப்பட இயக்குநர்கள், பல திரைப்பட நடிகர்கள், திரைப்பட சுத்த முக்கிய புள்ளிகள் இவர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஸ்டிக்கரு, ஸ்டாம்ப்பு அப்படின்னு சில போதை வஸ்துக்கள் இப்போ நடமாட்டத்தில் இருக்குது. குறிப்பாக வந்து ஒரு 4 மாதத்துக்கு முன்பாக ஒரு நைஜீரியன் 4 பேர் கைது பண்ணாங்க அண்ணா நகரில். அந்த வழக்கும் இழுத்து முடிட்டாங்க.
ம்.
அதில் வந்து யாருக்கு சப்ளை பண்ண சொன்னால் சில நடிகர் நடிகர்களுக்கு நாம் முக்கிய புள்ளிகள்னு சொன்னாங்க.
நடிகர்.
அதுக்கு பின்புலமாக இருந்து அந்த வழக்கையே அந்த சம்மந்தப்பட்ட விசாரணை அதிகாரியே தமிழக காவல்துறை மாற்றி வேறு இடத்த கொண்டு வந்து அந்த கேஸை இழுத்து மூட்டாங்க. இப்போ சினிமாவில் பல இடங்களில் பல பேருக்கு வந்து ஒரு வயிற்றுல புளி கரைக்குது. எனக்கு என்னமோ தோணுதுன்னு கேட்டிங்கன்னா, எப்படி இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து பல்வேறு ஆட்களை, ரவுடிகளையும் தொழிலதிபர்களையும் சில வழக்கறிஞர்களையும் சம்மந்தமே இல்லைனாலும் மற்ற மற்ற பலர்களை வந்து என்னென்னா விசாரணை போர்வையில் சம்மன் கொடுக்குறது, சம்மன் கொடுத்த உடனே இல்லை உங்கள் மேலே வழக்கு வரப்போகுதுன்னு சொல்கிறது, இப்படி சொல்லி சில இடத்துல வந்து பணப்பறிப்புகள் நடக்குது அப்படின்னு எனக்கு ஒரு தகவல்.
ஓ! ஓகே.
இந்த பணப்பறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வழக்கில் சம்மந்தமே இல்லாத நபர்கள் வேற ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டிருப்போம். அவன் ஒரு ரவுடியா அதை கூப்பிட்டு விசாரிச்சிருவோம். விசாரிச்சா அப்போ விசாரணையில் ரிமாண்ட் பண்ணுறது ஏன்னா காவல்துறை முடிவு பண்ணதில்லை.
அப்படி பார்த்தீங்கன்னா வந்து நானே பல இடங்களில் பல பேரை சொல்லியிருக்கேன். வெவ்வேறு வழக்குகளில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, இவரெல்லாம் வந்து நீங்கள் விசாரணை எடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா ஒரு பத்திரிகையாளனுடைய வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா மிக தெளிவாக, ஏன்னா வந்து அவர்கள் வந்து ஒரு சில பேரில் இப்போ வந்து ஒரு வன்மத்தோட காவல்துறை அதிகாரிகள் சொல்கிறாங்க, இவருக்கு என்ன பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டு? எனக்கு எந்த விதமான பர்சனல் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது. ஒரு பத்திரிகையாளர் நினைத்தால் பல ஊழல்களையும் வெளியே கொண்டு வர முடியும், பல சட்டவிரோதமான செயல்பாடையும் வெளியே கொண்டு வர முடியும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு சம்பவத்தையும் சொல்கிறேன். ராஜீவ்காந்தியருடைய படுகொலையில் யார் கொலை செய்தார்கள் என்பதற்கான எந்த ஆதாரமும் முகாந்திரமும் இல்லாமல் இருந்த காலகட்டத்தில் இந்து நாளினுடைய ஒரு புகைப்பட கலைஞர் அவர்கள் தன்னுடைய படத்தை வெளியிட்டதுக்கு பிறகு தான் ஒரு லீடே கிடைச்சிது. இவர்கள் தான் குற்றவாளிகள்னு ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்காக கொண்டு வந்தாங்க. அதே போல தான் ஒரு பத்திரிகையாளர்கள் சமூகத்தில் நடக்கக்கூடிய அயோக்கியத்தனத்தையும் அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் இப்படி போன்ற சட்டவிரோதமான செயல்பாடையும் அதற்கு பின்புலமாக இருந்து சில அதிகாரிகள் செயல்படுவதையும் வெளியே கொண்டு வந்தால் மட்டும்தான் இது போன்ற கொலை குற்றங்களில் தடுக்க முடியணும்னு நான் விரும்புகிறேன். இது வந்து பெருகக்கூடாது, தடுக்கணும் அப்படின்ட்டு நான் விரும்புகிறேன். அதன் அடிப்படையில் தான் சில குற்ற சம்மந்தப்பட்ட பின்னணி உள்ள நபர்களை நான் வந்து வெளிப்படுத்தி கொண்டு வரேன். குறிப்பாக வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகையை நான் வந்து முன்னிலைப்படுத்தியே சொல்கிறேன். ஏன்னா அஸ்வத்தாமனுடைய மிகப்பெரிய பாஸ் யாருன்னா அவங்க அப்பா கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நாகேந்திரன் கிடையாது.
ஓகே.
அவருடைய பாஸ் வந்து செல்வ பெருந்தகை.
இப்ப செல்வ பெருந்தகை அவர்களுக்கும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் பெருசா முரண்பாடு ஒன்றும் கிடையாது. செல்வ பெருந்தகை முன்னால வந்து பிஎஸ்பியில இருந்தவர், அதற்கப்புறம் காங்கிரஸுக்கு போயிட்டாரு. முரண்பாடு எதுவுமே இல்லையே சார்.
செல்வ பெருந்தகையுடைய வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் குறிப்பாக பல வருடங்களாக பார்த்துட்ருக்கேன். யாருக்கும் அவர் விசுவாசம் இல்லாதவர், எந்த இயக்கத்துக்கும் விசுவாசம் இல்லாதவர். ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியாக கருதப்பட்டு சிறைச்சாலையில் வந்து இருந்தவர். வழக்கு இருக்குது. இன்றைக்கி வரையும் நீதிமன்றத்தில் அந்த வழக்குகள் அவர் மீது பெண்டிங் இருக்குது. இது வந்து அந்த 2003 அவர் மீது போடப்பட்ட வழக்கு ட்ரையல் நடந்தது. ஓகேங்களா? இதற்கு பிறகு காவல்துறையில் சொல்லப்பட்ட அத்தனை விஷயங்கள் நீதிமன்றமே இன்னாருக்கு என்ன லிங்க் இருக்குது, பொன்மாணிக்கருடைய மனைவிக்கும் இவருக்கு என்ன லிங்க் இருக்குது, ஒவ்வொரு இடத்துலையுமே இதில் தெளிவாக இந்த இதில் வந்து இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் இருக்குது, சிபிசிஐடி என்கொயரி இருக்குது, இது எல்லாமே இதில் இருக்குது. நம்ம ஒன்றும் யார முடியும் வன்மத்தில் சொல்கிறது இல்லை. இதில் தான் நீங்கள் இது போன்ற குற்ற செயல்பாடுகளில் அவர் எங்கேயுமே அவர் நிலைச்சி நின்னதில்லை. குறிப்பாக தனக்கு பாதுகாப்பாக இருந்த ஆதரவாக இருந்து ஒருத்தர் வளர்த்து விட்ட பூவை மூர்த்தியார் அவர்களையே வந்து துரோகம் செஞ்சு தான் வெளியில் வந்தார். அங்கிருந்து அங்கே காப்பாற்றிக்கணுன்றதுக்காக பல இயக்கத்துக்கு போனார். புதிய தமிழகம் போனார், அவங்களுக்கு அலுவலகத்தை கொடுத்தாரு. அடுத்து விடுதலை சிறுத்தைகள் போனார், அங்கே ஒரு இடத்த கொடுத்தாரு. அப்புறம் வந்து பிஎஸ்பிக்கு போனார். பிஎஸ்பியில் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கும் மிகப்பெரிய முரண்பான கருத்துக்கள் வந்து அது வெவ்வேறு விதத்தில் விஸ்வரூபம் எடுத்தது. அந்த மனத்தில் இருக்கக்கூடிய அந்த வஞ்சகத்தை தீர்ப்பதற்காக காத்திருந்தாருன்றது தான் என்னுடைய இது. அதற்கு இந்த நீங்கள் எங்கெல்லாம் காவல்துறை சொல்கிறீங்களோ சில இடங்கள்ல அதை ஏன் இவரை விசாரிக்கிறதுக்கு நீங்கள் மறுக்கிறீங்க?
சார், அவர் இறந்தோடனே மொத ஆளா வந்தது தொல் திருமாவளவன், இரண்டாவதா வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் தான். அவர் மேல நம்ம ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறோம்னா அதை நம்ம ஆதாரம் இல்லாம வைக்க முடியாதுல்ல சார்.
சொல்கிறேன், ஆதாரம் இருக்கிறதுனால தான் சொல்கிறேன். இதில் நீங்கள் இதே காவல்துறைகள் சொன்னப்பட்ட விஷயங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து ஸ்கிராப் பிஸ்னஸ் இருக்குன்னு சொல்கிறார்.
ம்.
ஸ்கிராப் பிஸ்னஸ் எங்கே அதிகமாக நடைபெறுது? ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள் தான் அதிகமாக நடைபெறுது.
ம். ஓகே.
காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியினுடைய எம்எல்ஏ யார்? இங்கே இருக்கக்கூடிய பல கம்பெனியில் அவர் வந்து மெசேஜ் போட்டிருக்காரு தெரியுமா உங்களுக்கு? என்கிட்ட வாட்ஸ்அப் மெசேஜ் இருக்குது. இவனுக்கு தான் தரணும், அவனுக்கு தான் தரணும். நான் தான் சொன்னேன், ஆம்ஸ்ட்ராங் ட்ரை பண்ண இடத்துல இவரும் ட்ரை பண்ணி ஆம்ஸ்ட்ராங் எதிராக சில விஷயங்களாக பண்ணப்பட்டதுக்கு, சில நிறுவனங்களை மிரட்டி பல கொலைகள் நடக்கப்பட்டிருக்குது. அந்த கொலைக்கு உண்டான ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது. அதுதான் நான் வந்து நீதிமன்றத்தில் வழக்காக பதிவு பண்ண வச்சுருக்கிறேன். இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இவனோட இன்வெஸ்டிகேஷன் போடுங்க. நீங்கள் வந்து ஆளுங்கட்சியினோட கூட கூட்டணியில் இருப்பதனால அவரை காப்பாற்றுறதுக்கு முயற்சி எடுக்காதீங்க. அதனால் வந்து அவர் நடவடிக்கை எடுங்க. அவர் நடவடிக்கை எடுக்கின்றதால விசாரணை செய்யுங்க. நான் சொல்கிறதுக்காக நீங்கள் ஒன்றும் கைது பண்ணணும் அவசியம் கிடையாது. நீங்கள் எத்தனையோ பொய் வழக்கில் போட்டு இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பல பேரை நீங்கள் சேர்த்துருக்கீங்க. இதில் உண்மை குற்றவாளி இல்லைன்னு சொன்ன நபர்லேயும் அவரும் ஒருத்தர் தான். அவரே வந்து சொன்னது தான் ஆம்ஸ்ட்ராங்களுடைய கொலை வழக்கில் இருக்கு சொன்னார்.
மறுநாளே செய்தியாளர் சந்திப்புல சொன்னார்.
இப்போ என்னென்னா மிக சிறப்பாக செயல்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல எங்கே நடக்குதுன்னா, டிரைவர்ட் ஆயிடுச்சு, வீட்டிலேருந்து வெளியே வந்துடுச்சு இல்லையா? அதனால் சிறப்பாக செயல்படும் காவல்துறை. இன்னைக்கு இதே சூழ்நிலையில் போச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கு வந்து முடித்து வைக்கப்பட்டது, முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு. ஓகே.
இது நான் போட்டிருக்க இப்போ சிபிஐ விசாரணை கேட்டிருக்கேன் நீதிமன்றத்தில்.
ம்.
அந்த வழக்கு தொடரும் மாற்றம் நான் வழங்கக்கூடிய நீதிபதிகள், நான் கோயிலாக பார்க்கக்கூடிய நீதிமன்றங்கள் நல்லதொரு உத்தரவு போட்டாங்கன்னா இந்த வழக்குடைய உண்மை குற்றங்கள் வெளியில் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிபிஐ தான் விசாரிக்கணும்னு நான் மிக தெளிவாக ஆணித்தரமாக என் பிரேயரில் சொல்லியிருக்கேன்.
Okay sir. இப்ப முன்னாடியே வந்து ஆற்காடு சுரேஷனுடைய கொலைக்கு பழிவாங்கலா தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை நடந்ததா முதல் நாளே மறுநாளே நமக்கு இந்த தகவல்லாம் வெளியில வந்தது. ஆனா அதற்கப்புறம் அந்த லிங்க் அப்படியே தனித்தனியா போய் சம்போ செந்தில், சீசிங் ராஜா, இப்ப மொட்டை கிருஷ்ணன், இந்த மாதிரி நிறைய போயிட்டே இருக்கு சார். இந்த வழக்கு விசாரணையில உங்களுக்கு ஏன் உடன்பாடு இல்லைன்னு சொல்றீங்க?
நான் விசாரணை உடன்பாடு இல்லைன்னு சொல்ல வரல.
இல்லை, உண்மை குற்றவாளிகள் இல்லை.
காவல்துறை சொன்ன விஷயம் என்ன சொல்லுச்சு ஆரம்பத்தில், இவங்களாம் 4 பேர் வந்து 8 பேர் வந்து சரண்டர் ஆனாங்க. அப்புறம் நாங்கள் செக்யூர் பண்ணிருந்தாங்க. செக்யூர் பண்ணோம்னா நாங்கள் தான் பிடித்தோம்னு சொன்னாங்க. அப்புறம் அங்கேருந்து ஒரு 3 பேரை திரும்ப பிடிச்சோம் அடுத்த நாள்னு சொன்னாங்க. எப்பவுமே உங்களுக்கு வழக்கினுடைய மிக முக்கியமான விஷயம் கேட்டுங்க.
ஒரு குற்றவாளி, அது வந்து சாதாரண திருட்டு வழக்காக இருந்தால் கூட சரி, இதில் நம்ம கன்ஃபார்மாக நம்ம அரெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரிஞ்சால் உடனே எங்கே போய் அணுகுவான்?
போலீஸ் ஸ்டேஷன் இல்லை நீதிமன்றம்.
எந்த போலீஸ் ஸ்டேஷனில் எந்த ஆட்கள் வந்து சரண்டர் ஆகிருக்காங்க? ஒரே ஒரு சொல்லுவாங்க, ஒரு மாவட்ட கேஸில்.
இந்த போலீஸ் ஸ்டேஷனை விட நீதிமன்றம் தான் பெட்டர் சாய்ஸாக அவங்க தேர்ந்தெடுப்பாங்க.
ஏன்னா அவன் உயிருக்கு அங்கே தான் வந்து அச்சுறுத்தல் இருக்காது, பயம் இருக்காது. கஸ்டடி எடுக்கும் போது எதையும் வந்து நீதிமன்ற கஸ்டடியில் கொடுப்பாங்க, அவனுக்கு அந்த இருக்கும். ஆனால் அவன் சம்பவம் நடந்து, ஆம்ஸ்ட்ராங் அப்படி சம்பவம் நடந்து 4 மணி நேரத்தில் காவல்துறையில் போய் அவன் சரண்டர் ஆகிறான்னா, அப்போ அந்த காவல்துறையுடன் கொண்டு போய் சேர்த்த அதிகாரி யார்?
ஓகே.
எந்த அரசியல் தலைவர் அவரோட சொன்னார் காவல்துறை அதிகாரிக்கு? இதுவரையும் நடக்காத ஒரு சம்பவத்தை நீங்கள் உள்ளே சொல்கிறீங்க. சரி, அப்படி ஒரு சம்பவம் இருந்துச்சுன்னா அந்த விரைவாக தமிழக முதலமைச்சர் வந்து 2 நாட்களில் வந்து பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங்களை சந்திச்சதுக்கு பிறகு தமிழக அரசு ஒரு அறிவிக்கை வருது பத்திரிகை செய்தியில், இது சிபிசிஐடிக்கு மாற்றப்படும்னு சொன்னாங்க. ஏன் அவசர அவசரமாக வந்து அந்த 8 பேரில் கஸ்டடி எடுத்து சிபிசிஐடிக்கு மாற்றாமல் தமிழக, அதாவது சென்னை மாநகர காவல்துறை நம்பிக்கை இல்லாமல் தான் சிபிசிஐடி உத்தரவு வருதா தகவல் சொல்கிறாங்க. நீங்கள் அப்புறம் கஸ்டடி எடுத்து அவனை கொண்டு போய் அவனுக்கு ஒரு கதை சொன்னீங்க பாருங்கள், வந்தான், ஓடினான், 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 இங்கே இங்கே தப்பித்தான், அவன் இருப்பிடத்தில் வந்து கழிவு செய்வதற்கான வாய்ப்புகள் எந்த இடத்துலையுமே அவ்வளோ பொய், அவ்வளோ கதையை வேறு எங்கேயுமே நானும் வந்து 30 ஆண்டு 35 வருஷமாக பத்திரிகை துறை வந்துட்டேன். நானும் பல வழக்குகளை பார்த்துட்டு வரேன் தொடர்ந்து. அந்த வழக்குகளில் சொல்ல முடியாத கதையை இதில் ஒரு நம்ப முடியாத ஒரு கதையை, திரைக்கதை வசனத்தை வந்து காவல்துறை சில அதிகாரிகள் தனக்கு தேவைக்காக தன்னுடைய பல விஷயங்களை வன்மத்துக்காக வந்து வெளியில் கொண்டு வந்து சேர்த்தாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன் தெளிவாக, அவர்கள் சொன்ன கதையெல்லாம் நிஜமில்லை, கதை தான், அது உண்மை கிடையாது. அதனால தான் சிபிஐ விசாரிக்கணும்னு சொன்னோம். அங்கேயே டைவர்ஷன் ஆகிடுச்சா, மாற்றம் முடிஞ்சிச்சா? நாம சொல்லலை. சரி, எதற்காக பொன்னைப்பால் வந்து சொன்னார் கஸ்டடியில், எங்கள் அண்ணன் ஆற்காடு சுரேஷை கொன்னதுக்காக நான் திருப்பி பழி வாங்கணும்னு சொன்னீங்க. அடுத்தது நாகேந்திரன், அஸ்வத்தாமன்,
நாகேந்திரன் அஸ்வத்தாமன்றது அவங்க ஏரியாக்குள்ள நடந்த ஒரு பிரச்சனை, யார் பெரிய ஆளு அப்படின்றதுல நடந்த பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு பின்னணி இருக்கதா சொல்றாங்க.
இது எல்லாமே நான் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே கற்பனை கதைன்னே வச்சுப்போம். காவல்துறையில கசிய விட்ட சம்பவத்தை தான் சொல்கிறோம். இது ஒரு லேண்டு மேட்ரு, மோரை வில்லேஜ்னு சொன்னாங்க.
ஆமாம், 100 ஏக்கர் லேண்டு.
அது 270 ஏக்கர்னு சொல்கிறாங்க, 100 ஏக்கர்னு சொல்கிறாங்க. அது ஒரு தனி பார்ட்டாக. இங்கே ஆற்காடு சுரேஷ்க்கும் இங்கேக்கும் ஏதாவது லிங்க் வருதா நாகேந்திரனுக்கும்?
இல்லை,
சரி, அடுத்ததாக வருவோம். சரி, நாகேந்திரனை விட்டுருவோம், அருள் சம்பவத்தை விட்டுருவோம். இப்படி தாங்க கிளைக்கழகங்கள்லாம் ஒரு 8 பேர் இருப்பான், 10 பேர் இருப்பான், அதெல்லாம் விட்டுடுவோம். சம்பவம் செந்தில் என்ன காரணம்?
தெரியல தெரியல
மொட்டை கிருஷ்ணர் என்ன சம்பவம் அதில்?
தெரியல.
சரி, இப்போ நெல்சனுடைய மனைவிக்கு என்ன சம்பவம்?
அவங்க வந்து அடைக்கலம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
யார் சொன்னா?
ஒரு சந்தேகம், அதனால விசாரணை நடக்குது.
யார் சொன்னா?
இப்போ வரைக்கும் தெரியல.
இந்த வழக்கு நடந்து, அந்த சம்பவம் நடந்து, வழக்கு தொடங்கப்பட்டு இன்வெஸ்டிகேஷன் நடந்து 46 நாள் நடக்குது. 46 நாளில் உண்மை குற்றவாளி இன்னும் கூலிப்படையை தான் பிடிச்சிருக்கிறீங்க. கூலி கொடுத்தனா பிடிக்கல.
சம்போ செந்தில் தான் கொடுத்ததா சொல்றாங்க.
எல்லாமே சொல்லப்படுகிறது, அறியப்படுகிறது.
மலர்கொடி இப்ப தோட்டம் சேகரோட மனைவி கணக்குல இருந்து போயிருக்குன்னு சொல்லிட்டு மலர்கொடியும் கைது பண்ணியிருக்காங்க.
நான் பல கிளைகளை விட்டுருவோன்னு சொல்லிட்டேன். ஏன்னா காவல்துறையில் இன்றைக்கி வரையும் 46 நாள் ஆகியும் முதல் நாள் பதவி ஏற்றுக்கொண்ட சென்னை மாநகர காவலர் அருண் அவர்கள் ரவுடிகளுக்கு எப்படிங்க உங்களுடைய இது இருக்குன்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்?
அவர்களுக்கு புரியும் பாஷையிலேயே பதிலளிக்கப்படும்.
அவர் புரியும் மொழிகளில் நான் வந்து விளக்கமாக சொல்லுவேன்னார். அவர்களுக்கு என்ன புரியும்?
சண்டை, அடிதடி, வெட்டுக்குத்து.
கத்தி, கபடா, இதுதான் தெரியும். காவல்துறை அதிகாரி அதெல்லாம் எடுக்க முடியுமா? ரவுடி பையனுக்கும் காவல்துறைக்கும் வித்தியாசம் இல்லையா? உங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் என்னங்க? நீங்கள் என்ன சொல்லணும்? ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் சிறைச்சாலைக்கு போனால் சிறைச்சாலை என்பது சீர்திருத்தம். இப்போ இருக்கிற சிறைச்சாலை சீர்திருத்தம் பண்ணுறீங்க, இருக்கிற குற்றவாளியை உள்ளேருந்து பெருக்கிறீங்க. நாகேந்திரன் மேட்டில் என்ன சொன்னீங்க?
சிறையில இருந்துகிட்டே இவர் பிளான் பண்ணி போட்டதா சொன்னாங்க.
பிளான் பண்ணார். எதில் பிளான் பண்ணியிருப்பார்? பேப்பர் பண்ண எடுத்து ஸ்கெட்சு போட்டாரா?
மொபைல் ஃபோனில் தான்.
மொபைல் ஃபோன் உள்ளே போகிற அளவுக்கு யார் கொடுத்தது? யார் எடுத்துன்னு கொடுத்துருப்பா?
காவல்துறையோடது.
ஏன் வந்து அந்த சிறை காவல் சூப்பரண்டு, வேலூர் சூப்பரண்டு அப்துல்லா வந்து இதுவரையும் விசாரிக்காமல் இருக்கீங்க? நக்கீரன்லேயும் தினமலர்லேயும் தினகரன்லேயும் வந்து தொடர்ந்து எழுதுறாங்கல்ல, இவர் தான் கூப்பிட்டாரு, போனார், வந்தார், இவர் அங்கேருந்து ஃபோன் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாருலாம் சொன்னீங்கல்ல, அப்போ நீங்கள் ஒத்துக்கிறதுன்னு தானே அர்த்தம். நீங்கள் சிடிஆர் ஃபைல் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவரை கூப்பிட்டு விசாரிச்சிடணும்ல, இந்த சூப்பரண்டை எப்படி அசல் பண்ண. ஏங்க இன்றைக்கி வரைக்கும் சூப்பரண்டை விட்டுருங்க? இதுக்கு பொறுப்பேற்றக்கூடிய யார்? டிஐஜி முருகேசன். அவரை ஏன் நீங்கள் இன்னும் விசாரிக்கல சொல்லுங்கள்?
சரியான விமர்சனம் தான் சார். நீங்கள் கேட்குற கேள்வி சரியான கேள்வி தான்.
அப்போ நான் சிபிஐ கேட்டது தப்பா சரியா?
கரெக்ட்.
ஓகே, இதோட முடிஞ்சிச்சா?
இதற்கு பின்னணியில் வேற யார் இருப்பாங்க, யார் உண்மையான குற்றவாளி நீங்கள் நினைக்கிறீங்க?
நான் இப்போ அது விளக்கம் சொல்ல விரும்பலை. ஏன்னா காவல்துறை பல விளக்கங்களை சொல்லுது, பல பேர் பல கதைகளை சொல்லுது. அந்த கதையெல்லாம் கேட்டுன்னு டெய்லி ஒரு கதை சொல்லுது. டெய்லியும் கேட்டு கேட்டு எனக்கு காது இனிமையாக இருக்குது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி இந்த சிந்துபாத் கதையை நம்ம படிச்சிருப்போம் பார்த்தீங்களா, இன்றைக்கி வரையும் வந்துட்டு இருக்குது. நான் வந்து பத்திரிக்கை படிக்க காலகட்டத்திலேருந்து இன்றைக்கி வரையும் சிந்துபாத் கதை ஓடின்னு தான் இருக்குது. அந்த மாதிரி இந்த வழக்கு என்றைக்கோ முடித்து வைக்கப்பட்டிருக்கான எல்லா ஆயத்தமும் அதுக்கு பின்புலமாக இருக்கக்கூடிய அரசியல் அழுத்தங்களும் அந்த அதிகாரி சில அதிகாரிகள் பண்ணக்கூடிய சில தில்லு முள்ளுகளும் இது வெட்ட வெளிச்சமாக வெளியே வரணும்னா சிபிஐ மட்டுமே இதை வழக்கை விசாரிக்கப்படணும். விரைவில் அதை பார்ப்போம்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி சகோதரா, வணக்கம்.